எங்கள் தொகுதியில் சேப்பாக்கத்தில் அவரும் இருக்கார், டிஎம்கே சைட்லேயும் நம்ம ஏரியாவில். பட் எந்த இது ஒரு இதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை.
நம்ம அப்ரோச் பண்ணணும் அவங்களெல்லாம் போய்.
26 களம் எனக்கு வந்து பார்க்க ரொம்ப ஈகராக இருக்குது. நான் வந்து அந்த வெற்றியை வந்து நான் இப்போயே நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். தமிழக மக்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு மாநாட்டிலேருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்படின்றப்ப 2026 அவங்கள வந்து தேர்தல் களம் எப்படி இருக்கணும்னோட அவங்கள வந்து சிஎம் பதவியில் உட்கார வச்சு அழகு பார்க்க நான் ஆர்வத்தோடு இருக்கேன். தமிழக வெற்றி கழகம் தமிழக மக்களின் வாழ்வுரிமையையும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் மீட்டெடுப்பதற்கான துவக்கம் என்பதை கூறிக்கொள்கிறேன். கட்சி ஆரம்பித்து விஜய் தளபதி அண்ணா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு விளைநிலத்தை நான் எங்கள் கையில் கொடுத்துருக்காங்க, தமிழக மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை விளைநிலத்தை நாங்கள் வந்து உரிமைன்னு விதையை போட்டு கண்டிப்பாக தளபதி விஜயை நாங்கள் அரியணையில் ஏற்றுவோம், அவங்கள வந்து அழகு பார்ப்போம். 2026 தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி நிச்சயம். இப்போ வந்து பெண்கள், படித்த பெண்களும் சரி, மற்ற கட்சியிலேயா அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து இருந்தோம் நாங்கள் எல்லாருமே. ஆனால் விஜய் அண்ணா அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்தோடனேயே நாங்களாக வாலண்டியராக போய் எங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, நாங்களும் விஜய் அண்ணாவோட சேர்ந்து நாங்களும் பணியாற்றணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, விஜய் அண்ணா மேலே உள்ள நம்பிக்கையிலையும் அவங்களோட சேர்ந்து களப்பணியாற்றணுன்ற ஒரு ஆர்வத்திலையும் தமிழக வெற்றி கழகம் வந்ததுலேருந்து என்னை போன்ற பெண்களும் சரி, ஆண்களும் சரி, மாற்றுத்திறனாளிகளும் சரி, திருநங்கைகளும் சரி, ஆர்வத்தோடு ஈடுபட்டு அவங்களோட சேர்ந்து களப்பணி இருக்க நாங்கள் ஆர்வமாக இருக்கோம்னா. இது நாங்கள் சொல்லி தெரிய வைக்கணும் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற அரசியல் சூழலில் தன்னோட குடும்பத்தோட வளர்ச்சி மட்டும்தான் வந்து மக்களோட வளர்ச்சி இருக்கிற சூழலில் தன்னை வளர்த்த மக்களோட வளர்ச்சி தான் தன் வளர்ச்சின்னு வந்திருக்காரு தளபதி விஜய். அப்படின்றப்ப நம்ம சொல்லி தான் தெரிய வைக்கணும் இல்லை, தமிழக மக்கள் தன்னாலேயே முன் வந்து தளபதி விஜய் அவர்களை அரியணை ஏற்றுவாங்க.
என்ன எங்கள் ஸ்கூல் தான் இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல, அவங்க எதுவுமே கேட்கல. இங்கேயாவது வந்து சரி ஏதோ ஒரு இது இதை பற்றி வெளியவாவது வரட்டுமே தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். முகம் சுளிக்காமல் இவ்வளோ நேரம் நின்று கொடுத்ததுக்கே அவங்களுக்கு பெரிய ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும். அடுத்த வருஷம் எதிர்பார்க்குறோம்.
2026.
2026 வருவாருன்னு நினைக்கிறோம். வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப சூப்பராக நடத்துனாங்க. எப்படி தான் எங்களை காண்டாக்ட் பண்ணாங்கன்னே தெரியல. சூப்பராக எந்த ஒரு ஹஸ்லி ஃபிஸ்லிலாம் இல்லை. அவர் லாஸ்ட் வரைக்கும் நின்று கொடுக்குறாரு. அதுதான் நான் கூட நினச்சேன், ஒரு முன்னாடி ஒரு 20 பேர் கொடுத்துட்டு போயிடுவாங்க போல் அப்படின்ட்டு. அப்படி தானே நார்மலாக நம்ம இதிலலாம் நடக்கும். முக்கியமானவங்க வருவாங்க, ஒரு 10 பேருக்கு கொடுத்துருவாங்க. பார்த்தா லாஸ்ட் வரைக்கும் நிற்கிறாரு. நம்மளுக்கு உட்காரக்கூட முடியல அந்த ஏசி ஹாலில். அவர் நின்றுட்டே கொடுத்துட்டே இருக்கார். உண்மையிலே ரொம்ப பாராட்டணும். எப்படி தான் எங்கள் நம்பரை கான்டாக்ட், ஸ்கூலில் கூட அவ்வளோவா அப்ரிஷியேட் பண்ணின மாதிரி எனக்கு தெரியல. சும்மா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ட்டு ஒரு 2 மிஸ் தான் சொன்னாங்க. திடீர்னு பார்த்தாக்கா ஃபோன் வருது, நம்பவே முடியல. அப்புறம் பார்த்தாக்கா எல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்தாங்க. வேனும் டிரான்ஸ்போர்ட்டும் நாங்கள் எந்த செலவுமே பண்ணலை.
வருங்கால இளைஞர்களுக்கு கல்வியோட இதை வளர்த்தோன்னா இளைஞர்கள் தன்னால் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து நாட்டை காப்பாற்றுவாங்கன்ற ஒரு இதில் எடுத்துகிட்டு போகிற ஸ்டெப் மாதிரி தெரியுது.
ஒரு நம்பிக்கை வருது. இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்ததுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும் போது எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும். அப்போ ஹார்ட் ஒர்க் வந்து விஜய் கையால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களால மட்டும்தான் அந்த மாதிரிலாம் பண்ண முடியும்.
எங்கள் தொகுதியில் சேப்பாக்கத்தில் நின்றாலுமே நாங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஓட்டும் அவருக்கு போடுவோம் கண்டிப்பாக. விஜயோட ஃபேஸ்காண்டியும் ஓகே, ரெண்டாவது அவர் நிற்க வைக்கிற ஆளுக்கு அவர் வந்து ஓட்டு கேன்வாஸ் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஓட்டு விழுகும். ஏன்னா அவர் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த 18ஓட ஸ்டார்டிங் ஏஜில் அந்த இருக்கிறவங்க 2026 பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓட்டு ஃபஸ்ட்டு போடுறவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போடுவாங்க. அது உறுதி கண்டிப்பாக.
யங்ஸ்டர்ஸ் நிறைய இப்போ இந்த வருஷம் ஓட்டெலாம் வந்திருக்கும்ல, இதெல்லாம் ஒரு அப்ரிசியேஷன் தான்.
அவங்களுக்கு என்ன இருக்குது இல்லை, கண்டிப்பாக அவர் செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இந்த படிப்பு மூலியமாக. இப்போ இவங்க வாங்கின படிப்பு மூலியமாக அடுத்து அவங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லுவாங்க, அடுத்து டீனேஜில் இருக்க அவங்க அண்ணன் அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. இப்போ இவங்க அவார்டு வாங்கின இந்த பசங்களே வந்து அவங்க வீட்டுக்கு ஓட்டு கேன்வாஸ் பண்ணி கம்பல்சரி ஒரு ஒரு தொகுதியிலையும் கண்டிப்பாக நின்றா ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு இந்த அவார்டு வாங்கின பசங்களே செய்வாங்க வேலை. அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. அது
எவ்வளோ பேர் இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியல நம்மளுக்கு.
எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதே இப்போ வேறு கட்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு
இல்லை, நாங்களும் யாராவது அப்ரோச் பண்ணுவாங்கன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அப்படி தானே, படிச்சிருக்கு, மார்க் வந்திருக்கு, ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல அடுத்தடுத்து ஸ்டடீஸு குரூப் சேர்கிறதுக்கெலாம். ஃபஸ்ட்டு வந்தது இதுதான். இப்போ வரைக்கும் கால் வந்தது இவங்க கிட்ட இருந்து தான் வந்துச்சு. வேறு அதுக்கப்புறம் எதுவுமே வரலை.
வேறு எந்த இதுலேயுமே வரல இது வரைக்கும். அவரும் இருக்கார் டிஎம்கே சைட்லேயும் நம்ம ஏரியாவில், பட் எந்த இது ஒரு இதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை.
நம்ம அப்ரோச் பண்ணணும் அவங்களெல்லாம் போய்.
இவங்க ரிசல்ட் வந்த செகண்ட் டேவே வந்துருச்சு.
இவங்க எப்படி தான் நம்பர் எப்படி தேடி கண்டுபிடிச்சி அவங்க எப்படி எடுக்கிறாங்க, அந்தளவு அந்த கம்யூனிகேட்டிவ் சிஸ்டம்லாம் அவ்வளோ கிளியராக வச்சுருக்காங்க அவங்க. அதுதான்.
கோஆர்டினேஷன் நல்லா இருக்குது சார். அதுதான்.